என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருவண்ணாமலை அடுத்த நாயுடுமங்கலம் தனியார் திருமண மண்டபத்தில் மைய மாவட்ட செயலாளர் வளர்மதி தலைமையில் கட்சி தேர்தல் அங்கீகாரம் வெற்றி விழா குறித்த சிறப்பு மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த தென்பள்ளிப்பட்டில் வரும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறும் மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைக்கும் விழாவிற்கு தமிழகம் முழுவதும் இருந்து பெருந்திரளாக மகளிர்கள் கலந்து கொள்ள வைக்க வேண்டும் என்றும், மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக இவ்விழாவினை அனைத்து நிர்வாகிகளும் ஒருங்கிணைத்து சிறப்பான முறையில் நடத்திட வேண்டும் என்றும் கூறினார். இக்கூட்டத்தில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் நர்சோனை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர்கள் தகடூர் தமிழ்செல்வன், பாலசிங்கம், முன்னாள் துணை பொதுச் செயலாளர் விடுதலை செழியன், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில பொருளாளர் மல்லிகையரசி, மண்டல செயலாளர் செல்வம் மற்றும் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய முகாம் பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருவாரூர் தெற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் வெற்றி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவண்ணாமலையில் மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அங்கீகார பெருவிழாவிற்கு ஏராளமான மகளிர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அனைத்து அமைப்புகளும் பங்கேற்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் முன்னாள் நகராட்சி வார்டு கவுன்சிலர் நேரு, தொழிலாளர் விடுதலை இயக்க மாநில துணை செயலாளர் முருகையன், நகர செயலாளர் மைக்கேல் ராஜ், முன்னாள் தெற்கு மாவட்ட செயலாளர் செல்வம் மற்றும் ராதிகா ஸ்டாலின், செந்தில், ஈழராஜா, ஜெயக்குமார், துரை, திருநாவுக்கரசு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவாரூர் தெற்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் இன்று திருத்துறைப்பூண்டியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எங்களது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரசியல் அங்கீகாரம் பெற்ற விழாவை கொண்டாடினோம்.
எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவண்ணாமலையில் மகளிர் ஒருங்கிணைக்கும் மாநாட்டிற்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமை இருக்கிறார்கள். அதில் பெருந்திரளாக கலந்து கொள்ளவும், இந்த பகுதிக்கு தேர்தலில் அங்கீகாரம் பெற்றதை கொண்டாடும் விதத்தில் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சாதனை விளக்க பொதுக்கூட்டமும் தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவும் நடைபெற இருக்கிறது. அதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் முழு ஒத்துழைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் முடிந்து நடைபெறும் உள்ளாட்சி தேர்தலிலும் திருவாரூர் தெற்கு மாவட்டத்தில் அதிகபட்சமாக உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட முடிவு செய்துள்ளோம்.
திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் செய்யார் தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் தலைமையில் கட்சி தேர்தல் அங்கீகாரம் வெற்றி விழா குறித்த சிறப்பு மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு, தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம், மண்டல செயலாளர் செல்வம், மண்டல பொறுப்பாளர் விடுதலை செழியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய அவர்கள், திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த தென்பள்ளிப்பட்டில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைக்கும் விழாவிற்கு தமிழகம் முழுவதும் இருந்து பெருந்திரளாக மகளிர்கள் கலந்து கொள்ள வைக்க வேண்டும் என்றும், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டமாக இவ்விழாவினை அனைத்து நிர்வாகிகளும் ஒருங்கிணைத்து சிறப்பான முறையில் நடத்திட வேண்டும் என்றும் தெரிவித்தனர். இதில் திருவண்ணாமலை மைய மாவட்ட செயலாளர் வளர்மதி, திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட துணை செயலாளர் வேல்முருகன், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் அஞ்சலி தேவி, செய்தி தொடர்பாளர் சதீஷ், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட செயலாளர் இனியவன் மற்றும் பூபாலன், பாஸ்கரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மார்ச் எட்டு உலக மகளிர் நாளை முன்னிட்டு திருவண்ணாமலையில் மார்ச் இருபத்தொம்போது உலக மகளிர் நாள் விடுதலை சிறுத்தைகளின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டை ஒட்டி இன்று செய்யாறு பகுதியைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர் தம்பி மதியழகன் தலைமையில் மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைக்கும் மாவட்ட செயற்குழு நடைபெறுகிறது. வெற்றி விழா மாநாட்டுக்கு செய்யாறு பகுதியிலிருந்து சுமார் மூவாயிரம் பெண்களை அழைத்து வருவதாக மாவட்ட செயலாளர் மதியழகனும் மகளிர் மாவட்ட செயலாளர் இருவரும் இணைந்து உறுதியளித்திருக்கிறார்கள்.
இந்த நேரத்தில் இந்த பகுதியை சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாவட்ட செயற்குழு திருவண்ணாமலை மாவட்டத்தில் தொடர்ந்து நாளை செங்கம் மற்றும் அவங்க தொகுதி என்ன மைய மாவட்டம் போன்ற பகுதியில் செயற்குழு நடைபெறுகிறது. இந்த மாநாடு உலக மகளிர் நாள் தினத்தை ஒட்டி மகளிரை கொண்டாடும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் வெற்றி விழா மாநாடாக நடத்தி கொண்டிருக்கிறோம்.
மதுரை அறிஞர் அண்ணா மாளிகை மாநகராட்சி அலுவலகம் முன்பு சம்பள உயர்வு கேட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தூய்மை பணியாளர் மேம்பாட்டு இயக்கத்தின் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வடக்கு மாவட்ட செயலாளர் சுடர்மொழி கலந்து கொண்டார். மேலும் இந்த போராட்டத்தில் மாநகர மாவட்ட அமைப்பாளர் பூமிநாதன், தெற்கு மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார், மாநகர மாவட்ட துணை செயலாளர் ராம்குமார் பாண்டியன், மாநகர மாவட்ட பொருளாளர் மணியரசு, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் சோலையப்பன், சந்திரன், முனியாண்டி, மகேஷ், முத்துகணேஷ், நாகராஜன், பாலமுருகன், பேச்சியாதா, முத்துமாரி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவண்ணாமலையில் மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகாரம் வெற்றி விழா குறித்தும் செங்கம் தனியார் திருமண மஹாலில் சிறப்பு செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் செங்கம் தண்டாரம்பட்டு மகளிர் இயக்க மாவட்ட செயலாளர் சுகந்தி மருதபாண்டியன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை நிலைய செயலாளர்கள் பாலசிங்கம், தகடூர் தமிழ்செல்வன், முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளர் சூகா விடுதலை செழியன், முன்னாள் மண்டல செயலாளர் நந்தன், திருவண்ணாமலை விழுப்புரம் மண்டல செயலாளர் செல்வம், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சாரதி, முன்னாள் மாவட்ட செயலாளர் விடுதலை கானல், நாடாளுமன்ற செயலாளர் நேரு, விவசாய அணி மாநில துணை செயலாளர் ராஜா, தொழிலாளர் விடுதலை முன்னணி டாஸ்மாக் மாநில துணை செயலாளர் ரத்னம் மற்றும் விடுதலை கனல் ஆகியோர் கலந்து கொண்டு மாநாடு குறித்து சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த கூட்டத்தில் செங்கம் தண்டராம்பட்டு மகளிர் விடுதலை இயக்க செயலாளர் சுகந்தி மருதபாண்டியன், செங்கம் நகர பொறுப்பாளர் நாகூரான், மகளிர் இயக்க நகர செயலாளர் பானுப்பிரியா அன்பு ஒருங்கிணைப்பில் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி நூற்றுக்கும் மேற்பட்ட பெண் நிர்வாகிகள் தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் வடக்கு ஒன்றிய செயலாளர் சஞ்சய், தெற்கு ஒன்றிய செயலாளர் குணா, தண்டராம்பட்டு ஒன்றிய செயலாளர் மாயவன் மற்றும் சரவணன், மகேஸ்வரன், சம்பத் வளவன், ராஜேந்திரன், நிஷாந்தி, சஞ்சய், சரண்யா, தீபலட்சுமி, திவ்யா, தவமணி, வாணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவண்ணாமலையில் மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைப்பில் நடைபெறவுள்ள கட்சி தேர்தல் அங்கீகாரம் வெற்றி விழா குறித்த ஆலோசனைக் கூட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அலுவலகத்தில் வடக்கு மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மகளிர் விடுதலை இயக்கம் மாநில துணை செயலாளர் ஷானவாஸ் கலந்து கொண்டார். இதில் மணிமாறன், வீரா, ராஜ்குமார், செல்வகுமார், சீனிவாசன், மாஸ்டர் ஆனந்தன், பொன் தென்ராசு, முகிலன், தலித் சுதாகரன், அன்பழகன், அருள், சிலம்பு, ஆட்டோ ரவி, அரவிந்த், தமிழ்வாணன், வேலு, விடுதலை சசி, வினீத், செல்வம், லதா, தாஜ் நிஷா, ராஜேஸ்வரி, பிரேமா, வெண்ணிலா, விண்ணரசி மாலா உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். வரும் இருபத்தி இரண்டாம் தேதி பண்ருட்டியில் நடைபெறவுள்ள தேர்தல் அங்கீகார பெருவிழா பொதுக்கூட்டத்திற்கான அழைப்புதல் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முற்போக்கு மாணவர் கழக மாநில செயலாளர் தயா நெப்போலியன், முன்னாள் மாவட்ட செயலாளர் தயா தமிழின்பன், மாநில துணை செயலாளர்கள் திருமலை கல்வி செல்வன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். மத்திய தொழிற்சங்கத்தின் சார்பில் மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ள அகில இந்திய பொது வேலை நிறுத்தத்தில் பங்கு பெறவுள்ள திருச்சி, கரூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் உள்ள நிர்வாகிகள் பங்கு பெறும் ஆயத்த திருச்சி மண்டல மாநாடு மத்திய பேருந்து அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில பேரவை அமைப்பாளர் பேரறிவாளன், நிர்வாகிகள் மகிழரசு, விஜயபாலு, பச்சைமால், இளந்தமிழன், வீரச்செல்வன், முத்து, சிவகுமார், முத்தையன், பிரபாகரன் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் ஒன்றிய மோடி அரசின் தொழிலாளர் விரோத கார்ப்பரேட் ஆதரவு தொழிலாளர் சட்ட தொகுப்பு அமலாக்கத்தை தடுத்து நிறுத்தவும், பொதுமக்களின் சொத்துக்களை அதானி, அம்பானிகளுக்கு தாரை வார்ப்பதை தடுத்திடவும், பாசிச பாஜக மதவெறி கும்பலை விரட்டியடிக்கவும், தொழிலாளர்கள் விவசாயிகளை ஓரணியில் திரட்டவும், தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை தராமலும் ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிப்பு செய்யப்பட்டுள்ளதை கண்டித்தும் நடைபெறவுள்ள வேலை நிறுத்தம் தொடர்பான ஆலோசனை நடைபெற்றது.
திருச்சி மாநகரில் திருச்சி மண்டலத்துடைய அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் வருகிற மே இருபதாம் தேதி அனைத்து மத்திய தொழிற்சங்கங்கள் அறிவித்திருக்கக்கூடிய பொது வேலை நிறுத்தத்திற்கான ஆயத்த மாநாடாக இன்றைக்கு திருச்சியிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. மோடி ஒன்றிய அரசினுடைய மோடி அரசினுடைய பாசிச மக்கள் விரோத சட்டங்களை இன்றைக்கு நடைமுறைப்படுத்த துடிக்கின்ற ஒன்றிய அரசை கண்டித்து தொழிலாளர் சட்ட தொகுப்புகளை நாற்பத்தி நான்கு தொகுப்புகளை ரத்து செய்துவிட்டு நான்கு தொகுப்புகளாக மாற்றக்கூடிய மோடி அரசை கண்டித்து உடனடியாக இச்சட்டங்களை எல்லாம் கைவிடக் கோரி இன்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொழிற்சங்க பிரிவான தொழிலாளர் விடுதலை முன்னணியின் சார்பில் தொழிலாளர் விடுதலை முன்னணியை சார்ந்த அனைத்து தொழிலாளர்களும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவண்ணாமலையில் மகளிர் விடுதலை இயக்கம் ஒருங்கிணைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகாரம் வெற்றி விழா குறித்து கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டம் சார்பில் சங்கராபுரத்தில் சிறப்பு செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணை செயலாளர் சக்தி சர்க்குணம் ஆகியோர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி கடலூர் மண்டல துணை செயலாளர் பொன்னிவளவன், மாநில செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் மண் தென்னவன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த சிறப்பு செயற்குழு கூட்டத்தில் மணலூர்பேட்டை அபிராமி, சிறுத்தை கொளஞ்சி, உலகப்பாடி பாத்திமா பிவி, பொன்மணி, பச்சையம்மாள், ஒன்றிய செயலாளர்கள் சிந்தனை வளவன், கவுன்சிலர் பன்னீர்செல்வம், தலிச்சந்திரன், கள்ளிப்பட்டு கண்ணன், தலித் வீராசாமி, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட துணை அமைப்பாளர் கண்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணைநில அமைப்பான மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் மார்ச் எட்டு உலக மகளிர் தினத்தை கொண்டாடுகிற வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவை நமது கட்சியின் துணைநிலை அமைப்பான விடுதலை மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் திருவண்ணாமலை மாவட்டம் தென்பள்ளிப்பட்டு கிராமத்திலே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவிற்கு பெருந்திரளாக மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்டத்தில் உள்ளடங்கிய சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதி, ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி, கல்வராயன்மலை ஒன்றியம், நகரம் ஆகிய பகுதியிலிருந்து பெருந்திரளாய் பெண்கள் கலந்து கொள்வதென இன்று கூடிய மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயற்குழுவில் முடிவு செய்யப்பட்டது. இந்த மாவட்ட செயற்குழுவிற்கு மகளிர் விடுதலை இயக்கத்தின் வடக்கு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரி சக்தி அவர்களும், ரிஷிவந்தியம் வடக்கு மாவட்ட துணை செயலாளர் அருமை சகோதரி சற்குணம் அவர்கள் தலைமையேற்றார்கள். இந்த நிகழ்விலே நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டார்கள்.
சேலம் கோட்டை மைதானத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்த பேரணியாக வந்த நிலையில் காவல்துறையால் அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் திடீரென அரசு மருத்துவமனை செல்லும் பிரதான சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கும் கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து தலித் மக்கள் மீது தாக்குதல் நடத்தும் சாதி வெறியர்களை கைது செய்யக்கோரி சேலம் கோட்டை மைதானத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநகர மாவட்ட துணை செயலாளர் காயத்ரி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தெற்கு மாவட்ட செயலாளர் வீணா சுந்தர், மாவட்ட செயலாளர் ஆறுமுகம், துணை பொதுச் செயலாளர் சுகி கலையரசன் மேனாள், மாநில துணை செயலாளர் ஒழுங்கு நடவடிக்கை குழு பாவேந்தன், மாநில துணை செயலாளர் அங்கப்பன், மாநில செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாநில துணை செயலாளர் மணிக்குமார், மாநகர மாவட்ட துணை அமைப்பாளர் லெனின் குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தொடர்ந்து தமிழ்நாட்டிலே தமிழக அரசுக்கு கேடு விளைவிக்கும் வண்ணம் சாதி வெறியர்களால் எல்லா மாவட்டத்திலும், சேலத்தில் மட்டுமல்ல, தூத்துக்குடியிலே, மதுரையிலே, தஞ்சையிலே, விழுப்புரத்திலே இப்படி தொடர்ந்து தலித்து மாணவர்கள், என்ன சொல்லலாம், படிக்கின்ற மாணவர்கள் சாதி வெறியர்களால் வெட்டி படுகொலை செய்யப்படுகின்ற நிலையிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்குக்கு சவாலாக சாதி வெறியர்கள் முளைத்து கொண்டிருக்கின்றார்கள். திராவிடர் மாடல் ஆட்சி நடத்துகின்ற தந்தை பெரியாருடைய வழி வந்த முத்தமிழர் கரிங்கா கருணாநிதியுடைய வழியிலே ஆட்சி நடத்துகின்ற தளபதி ஸ்டாலின் அவர்கள் இதை கட்டுப்படுத்த வேண்டும்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள மேல தவறதாம்பட்டு கிராமத்தில் வசித்து வருபவர் ஸ்டாலின். இவர் தற்காலிக ஊழியராக வனத்துறையில் பணியாற்றி வருகிறார். இவரது மகன் சாரதி சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இறுதியாண்டு பயின்று வருகிறார். இந்நிலையில் சாரதி தனது வீட்டின் அருகே விளையாடிவிட்டு அருகில் உள்ள ஓடையில் குளிக்க சென்றுள்ளார். அப்போது முதலை அவரை இழுத்து சென்று கடித்துள்ளது. இதனை பார்த்த சக நண்பர்கள் முதலையின் வாயிலிருந்து அவரை மீட்டனர். தற்போது உயிர் தப்பிய சாரதி சிதம்பரம் மாவட்ட அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ் ஒளி மருத்துவமனைக்கு உடனடியாக சென்று பாதிக்கப்பட்டவரை பார்த்து ஆறுதல் கூறினார். அப்போது ஃபாரஸ்ட் செந்தில், பெருமத்தூர் பழனி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.